ஹே ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம fourteen days girl friend in law அப்படின்ற ஒரு வித்தியாசமான தெலுங்கு படத்தை தாங்க பார்க்க போறோம். இங்க ஒருத்தர் தான் காதலிக்கிற பொண்ணுடைய வீட்டுக்கு போறாரு. ஆனா அந்த வீட்டுல எதிர்பார்க்காத வண்ணம் தான் காதலியோட அவங்களோட அறையில பதினாலு நாள் மாட்டிக்கிறாருங்க. அப்படி அவர் அந்த பதினாலு நாள் எதுக்காக மாட்டுறாரு, வெளியே கூட வர முடியாத அளவுக்கு என்ன பிரச்சனை, வெளியே வந்தா அவருக்கு காத்திருக்கிற அதிர்ச்சிகளும் ட்விஸ்டுகளும் என்ன, அப்படி ரொம்ப சுவாரஸ்யமா இந்த படத்தோட கதையை கொண்டு போயிருப்பாங்க. உங்க டைமை வேஸ்ட் பண்ணாம நானும் இந்த கதைக்குள்ள டக்குன்னு உங்களை கூட்டு போயிடுறேன். லைக் கொடுக்கலனா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. இந்த ஒரு காரு பாத்தீங்களா, இவரு தாங்க நம்ம படத்துடைய ஹீரோ. இவரோட பேரு அர்ஷன். இவர் எப்படின்னா ஒரு பிலிம் மேக்கர் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுவாரு. அதுக்காக கதை தேடி நிறைய அலைவாருங்க. அது இல்லாம நிறைய குறும்படங்களையும் எடுப்பாரு. இப்ப கூட ஒரு ஷார்ட் பிலிம் எடுக்கிறதுக்கு ஹீரோயின் வேணும்னு சொல்லி இந்த டேட்டிங் ஆப்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆப்லாம் ஏத்தி வச்சு தேடிக்கிட்டு இருக்காரு. இப்போதைக்கு ஒரு யூடியூபர் கூட இவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இவர் தாங்க அந்த யூடியூபர். எப்பவுமே ட்ரெண்டிங்லேயே இருக்கணும்னு சொல்லி யூடியூப் வீடியோல டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறதுன்னு சொல்லி எதையனா பண்ணிக்கிட்டு இருப்பாரு. இப்படியான ஒரு டைம்ல தான் நம்ம ஹீரோ அவரோட டேட்டிங் ஆப்ல ஒரு அழகான பொண்ணை பாக்குறாருங்க. அந்த பொண்ணு என் கூட பதினாலு நாள் டேட் பண்ணுங்க, ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்தா அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போலான்ற மாதிரி போட்டிருக்க. அப்படி அவங்க பயோவே ரொம்ப பிடிச்சி அந்த பொண்ணோட நம்ம ஹீரோ பேச ஆரம்பிக்கிறாரு. அப்படி அந்த பொண்ணுடைய பேரு ஹஹானா. அவங்க தான் நம்ம படத்துடைய ஹீரோயின். அப்படி ரெண்டு பேரும் நிறைய சேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த சேட் ஒரு கட்டத்துல நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டு போன் காலா மாறுது. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே மீட் பண்ணிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் பேசிக்கிறாங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோயினுடைய வீட்டுல யாருமே இல்லைன்னு சொல்லி அங்க நம்ம அர்ஷனை ஹீரோயின் வர சொல்ல அவரும் பத்தொன்பதாவது மாடியில இருக்கிற நம்ம ஹீரோயினுடைய அபார்ட்மெண்ட்ஸுக்கு வராருங்க. இங்க இருந்து தாங்க கதையே ஆரம்பிக்குது. அப்படி ஹீரோ வந்ததோ அந்த இரவே இவங்க ரெண்டு பேருமே நிறைய பேசிட்டு அங்க கொஞ்சம் நெருக்கமா இருக்கிற மாதிரியும் காட்டுறாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் காலையில கண்முழிக்க அங்க நம்ம ஹீரோ தயாரா தூங்கிட்டு இருக்கிறத பார்த்து ரசிக்கிறாங்க. இப்ப அந்த இடத்துல ஒரு பாட்டை போட்டுட்டு அவங்க குளிக்கலான்னு போக அது ஒரு கன்றாவையான பாட்டா இருக்கும் போல இருக்கு. பயத்துல நம்ம ஹீரோவும் முழிச்சுக்கிறாரு. அப்பதான் அந்த வீட்டுடைய வேலைக்காரி கால் பண்றாங்க. எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வரணும்ன்ற மாதிரி கேட்க ஹீரோ வேற வீட்டுல இருக்கிறதுனால இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வீட்டுக்கு வாங்கன்ற மாதிரி நம்ம ஹீரோயின் அந்த வேலைக்காரி கிட்ட சொல்ல, இப்ப ஹீரோயினுமே ஹீரோ கிட்ட வந்து உடனடியா நீங்க வந்து கிளம்பு, கொஞ்ச நேரத்துல வேலைக்காரி வந்துருவாங்க, அதுக்கப்புறம் மதியானத்துக்கு மேல எங்க வீட்லயும் கல்யாணத்துக்கு போனவங்க வந்துருவாங்க, சீக்கிரமா கிளம்பு, இருந்த வரைக்கும் போதும்னு சொல்லி ஹீரோவை கிளப்புறாங்க. அப்படி ஹீரோவை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க டோர் வரைக்கும் வர அப்படி அந்த கதவு தாப்பால் திறக்கலான்னு வராங்க. ஆனா அந்த இடத்துல யாரோ கதவு தட்டுற சவுண்டு கேக்குதுங்க. ஐயோ யாரோ வந்துட்டாங்க போலயே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவையும் நம்ம ஹீரோயின் அவங்களோட ரூமுக்கு அனுப்ப இப்ப அந்த கதவு ஓட்ட வழியா யாருன்னு பார்த்தா ஹீரோவுடைய அப்பா அம்மா தாத்தான்னு சொல்லி குடும்பமே வந்து நிக்குது. இவங்களுக்கும் என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல. மதியானத்துக்கு மேல வரவங்க காலையிலேயே வந்துட்டாங்களே, இப்ப கையும் களவுமா இவனோட பார்த்தா என்ன பண்றதுன்னு சொல்லி ஹீரோவை கூட்டிட்டு வந்து அவங்களுடைய பாத்ரூம்லயும் ஒளிய வைக்க இப்ப அந்த கதவையும் திறக்கிறாங்க. அப்பா அம்மா கிட்ட மாட்டக்கூடாதுன்னு சொல்லி தன்னோட வாயில ஒரு பிரஷ்ஷை வச்சுக்கிட்டும் நிக்கிறாங்க. எவ்வளவு நேரம்டி கதவை தட்டுறது, சீக்கிரமா திறக்க மாட்டேன், ஏமா கல்யாணத்துல இருந்து காலையிலேயே வந்துட்டீங்க, மதியம் தானே வரேன்னு சொன்னீங்க, கல்யாணமே நின்னுடுச்சுடி, அதான் காலையிலேயே வந்துட்டோம். சரி ஆயிரம் வேலை இருக்கு, அப்பா வேற ஆபீஸ்க்கு கிளம்பணுமா, தள்ளு வேலையை பாப்போன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு இடத்துல வந்து உட்காராங்க. நம்ம ஹீரோயின் பிரஷ்ல பேஸ்டே வைக்காம தான் பல்லு வளர்க்கலான்னு ட்ரை பண்ணுவாங்க. அதை கவனிக்கிற அவங்க அம்மாவுமே முதல்ல பேஸ்ட்டை வச்சுட்டு ட்ரை பண்ணு அப்படின்ற மாதிரி மொக்கப்படுத்திட்டு இப்ப அவங்க அங்க இருந்து போக ஹீரோயினும் உள்ள வந்து நம்ம ஹீரோ எங்க இருக்கா அப்படின்ற மாதிரி தான் ரூம்லயும் தேட அவர் அங்க இருக்கிற கபோர்ட்ல ஒளிஞ்சிருக்காருங்க. நல்ல வேலைடா இங்கேயே உக்காந்துக்கிட்டு இரு, இவங்க எல்லாரும் வெளியே போனதுக்கு அப்புறம் நீ இங்க இருந்து கிளம்பிடு சரியா அப்படின்ற மாதிரி கேட்க ஹீரோவும் தலையாட்ட, இதுல ஹீரோயினோட தாத்தா வேற எனக்கு டீ போட்டு கொடு, டிஃபன் செஞ்சு கொடுன்ற மாதிரி ஹீரோயின் கிட்ட கேட்கறதுனால அவங்க சமையல் கட்டுக்கு போயிடுறாங்க. இங்க நம்ம ஹீரோக்கு வேற அர்ஜென்ட்டா சூச்சா வந்துடுதுங்க. சரி கபோர்டுக்குள்ளேயே எதுக்கு உட்காந்துருக்க வேணாம், பாத்ரூம்ல போய் சூச்சா போயிட்டு வந்துடலாம்னு சொல்லி பாத்ரூமுக்கு வர அந்த வேலையில ஹீரோயினோட அம்மா குளிக்கணும்னு சொல்லி பாத்ரூம் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. பாத்ரூமை திறந்து பார்த்தா உல்தா பால் போட்டிருக்குங்க. இங்க ஹீரோயினோட அம்மா ஷாக் ஆகுறாங்க. டேய் நம்ம வீட்டுக்கு யாரு வந்திருக்கா, யாரு அது பாத்ரூம்குள்ள இருக்கா அப்படின்ற மாதிரி ஹீரோயினையும் கூப்பிட்டு கேட்க அங்க ஹீரோயினுக்கும் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம என் ஃப்ரெண்டு திவ்யா தாமா வந்திருக்கா, பாத்ரூம் உள்ள குளிச்சுக்கிட்டு இருக்கா, நேத்து நைட் இங்க தான் ஸ்டே பண்ணா அப்படின்ற மாதிரி அவங்க பொய் சொல்லிவிட, திவ்யாவா, ஏமா திவ்யா எவ்வளவு நேரமா குளிப்ப, எனக்கு டைம் ஆகுதுமா, யமகண்டத்துக்குள்ள என் கணவரை வேற ஆபீஸுக்கு அனுப்பணும், கொஞ்சம் சீக்கிரமா வெளியே வாமான்ற மாதிரி அவங்க கத்தி அந்த பெட்லயே உட்காடுறாங்க. அத்தாடி அம்மா வேற பெட்ரூம்லயே உட்காந்துட்டாங்களே, இப்ப வெளியே வந்தா நம்ம ஹீரோ வேற மாட்டிப்பாரு, என்ன பண்றதுன்னு சொல்லி ஹீரோயினுக்கு ஒன்னும் புரியாம இருக்க அப்பதான் தான் ஃப்ரெண்டு திவ்யாக்கும் கால் பண்ணி, ஏ திவ்யா எவ்வளவு நேரம் டி பாத்ரூம்ல இருப்ப, அம்மா கூப்பிடுறாங்க, ஏ கொஞ்சம் எதனா சமாளி மச்சி அப்படின்ற மாதிரி ரகசியமா சொல்லி இப்ப அந்த திவ்யாவை விட்டு ஹீரோக்கும் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறாங்க. அப்படி ஹீரோ நம் போனுக்கு வந்த வாய்ஸ் ரெக்கார்டையும் உள்ள இருந்து அவர் பிளே பண்ண அதுல அந்த திவ்யா பொண்ணுமே ஒரு பத்து நிமிஷம் ஆக ஆண்டி, அதுக்கப்புறம் தான் வெளியே வர முடியும்ன்ற மாதிரி சொல்ல, இதுல அவங்க அம்மா என்ன பொண்ணுங்களோ பாத்ரூம்குள்ள போனா வெளியே வரதே இல்லைன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இப்ப அவங்க கணவர் குளிச்சுட்டு வெளியே வந்துடுறாரா, அந்த பாத்ரூமை யூஸ் பண்ண போயிடுறாங்க. அதே வேளையில ஹீரோயினும் அவங்க ஃப்ரெண்டு திவ்யாவை உடனடியா அவங்களோட வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. எப்படின்னா நம்ம ஹீரோவை காப்பாத்தி நல்லபடியா மாட்டாம வீட்டுல இருந்து வெளியே அனுப்பணும்னு சொல்லியும் இப்போ அவங்க அம்மா அந்த பாத்ரூமுக்கு போன நேரம் கரெக்டா திவ்யா வீட்டுக்குள்ள வராங்க. இங்க நம்ம ஹீரோவும் பாத்ரூம்ல இருந்து வெளியே வந்து எங்க ஒளியறதுன்னு தெரியாம நம்ம ஹீரோயினுடைய கட்டில் இருக்கு பாத்தீங்களா, அந்த கட்டில தூக்குனா அதுக்குள்ள ஒரு இடம் இருக்குங்க, அந்த இடத்துல ஒளிஞ்சுக்கிறாரு. உள்ள வேற எலி ஒண்ணு கிடக்கு. ஆத்தாடி அது நல்ல வேலை பொம்மை தாங்க. இந்த வேலையில காலையில வேற கொஞ்சம் டைம் ஆயிடுதா, அவரு வேலை பார்க்குற அந்த யூடியூபர் வேற இன்னும் ஆபீஸ் வரலையே அப்படின்னு சொல்லி ஹீரோக்கு வீடியோ கால் பண்ணிடுறாருங்க. இவரும் வீடியோ காலை அட்டன் பண்ண ஒரே இருட்டா இருக்க, டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கன்ற மாதிரி கேட்க, யூடியூபர் சார் நான் என்னுடைய லவ்வர் வீட்லயே மாட்டிக்கிட்டேன், என்னால வெளியே வர முடியல, கொஞ்சம் பிரச்சனையில இருக்க, நான் கொஞ்ச நேரம் பொறுத்து உங்களுக்கு கால் பண்றேன்னு சொல்லி அவர் போனை வைக்கிறாரு. இப்போ திவ்யாவும் நம்ம ஹீரோயினும் அந்த ரூமுக்குள்ள நுழைய நம்ம ஹீரோ எங்க போலான்னு சொல்லி எல்லா இடத்துலயும் தேடுறாங்க. அப்பதான் பெட்டுக்குள்ள நம்ம ஹீரோ இருக்கிறதையும் கண்டுபிடிச்சு அந்த பெட்டையும் ஓபன் பண்ண அதுல இருந்து ஹீரோ வெளியே வராரு. என்ன உங்க வீட்டுல எல்லாரும் போயிட்டாங்களா, நான் வீட்டுக்கு போலாமான்னு கேட்க எல்லாரும் வாசல்ல தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம எதுனா ஒரு பிளானை போட்டாதான் நீ இங்க இருந்து சேஃபா வெளியே போக முடியும், அதுவும் அவங்க கண்ணில் மாட்டாமன்ற மாதிரியும் இவங்க யோசிக்கிறாங்க. இப்பதான் ஹீரோக்கு ஒரு சிந்தனை வருது. பேசாம நம்ம ஹீரோயினுடைய ரூம்லயே ஒரு பால்கனி இருக்கோங்க, அந்த பால்கனியில இருந்து அப்படியே கீழே குதிச்சு நைஸா எஸ்கேப் ஆயிடலாமான்னு நினைக்க அப்படி அவர் அங்கிருந்து குதிச்சு கீழே வந்து நிக்கிறாருங்க. ஆனா பத்தொன்பதாவது மாடியில இருந்து பாக்கிறதுக்கு எல்லாமே குட்டி குட்டியா தெரியுது. அவருக்கு காலெல்லாம் நடுங்குது, உடம்பெல்லாம் ஷிவரிங் ஆகுது. இதுக்கு மேல இந்த வழியிலலாம் போக முடியாது, என்ன பண்றதுன்னு சொல்லி திரும்பி நடுக்கத்தோடைய எப்படியோ அந்த பால்கனிக்கு மறுபடியும் ஏறி உள்ளேயும் வந்துடுறாருங்க. நம்ம ஹீரோ போயிட்டே தான் நினைச்ச ஹீரோயினும், டேய் என்னடா திரும்பி வந்துட்டேன், உன்னை கொண்டே போடுவேன், அங்க போய் எட்டி பாரு எவ்வளவு உயரத்துல இருக்கும், இப்படி நான் தப்பிச்சு போறதா, அட போமா அங்கிட்டு அப்படின்னு சொல்லி இப்போ வீட்டுக்குள்ளேயே வந்து உக்காந்துக்க. அப்பதான் ரூம் கதவை திரும்பி நம்ம ஹீரோயினோட அம்மா தட்டுறாங்க. உள்ள என்னுடைய டவல் இருக்கு எடுத்துட்டு வான்னு கூப்பிட இவங்களும் எடுத்துட்டு வந்து கொடுக்க இங்க நம்ம ஹீரோவுமே பாத்ரூமுக்கு போயிட்டு மறுபடியும் ஒரு ஸ்கிரிப்டே எழுதி நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து கொடுக்குறாரு. ராத்திரி உங்க அம்மாவும் அப்பாவும் அவங்க ரூம்ல தூங்க போயிடுவாங்க. உங்க தாத்தா வெளியே சோஃபால தூங்கிட்டு இருப்பாரு. அப்போ உங்க தாத்தாவோட கண்ணாடியை மட்டும் நீ அவுத்துட்டனா நான் சேஃபா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடலாம், இந்த ஒரே ஒரு வழிதான் நம்ம கிட்ட இருக்குன்ற மாதிரி சொல்ல கொஞ்சம் ரிஸ்க் தான், ஆனா நைட்டு வரைக்கும் நான் இங்கேயே வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவர் அந்த கட்டிலுக்கு அடியில போய் படுக்கிறாரு. அப்படி ராத்திரி ஆகுதுங்க. எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயினும் அப்படியே வெளியே எட்டி பார்த்தா ஒரு மயான அமைதி இருக்கு. இப்ப நம்ம ஹீரோ கிட்டயே வந்து நீ கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு முழிச்சுக்கோன்னு சொல்லிட்டு இப்ப அந்த ரூம்ல இருந்து வெளியே அனுப்ப, ஆனா இப்ப கதவு திறந்து பார்த்தா அங்க நம்ம ஹீரோயினுடைய தாத்தா உக்காந்து அந்த மாதிரி படங்களை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. அப்பதான் ஹீரோயினுக்கும் தெரியுது ராத்திரியான நம்ம தாத்தா எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி படங்கள் எல்லாம் பாப்பாருன்ட்டு. ஐயோ இந்த ஆளு வேற இப்படி படம் பார்த்துக்கிட்டு இருக்கானே, இவனை தாண்டி எப்படி நம்ம பாய் ஃப்ரெண்டை வெளியே அனுப்புறதுன்னு சொல்லி ஹீரோயினுக்கு ஒன்னும் புரியாம இருக்க அப்பதாங்க அவங்க அப்பார்ட்மெண்ட்ஸ்ல ஒரு பிரச்சனை வருது. அதாவது கொரோனா பயங்கரமா பரவிட்டு இருக்கிறதுனால வெளியூருக்கு போயிட்டு வந்த இந்த குடும்பத்துல கண்டிப்பா கொரோனா இருக்கணும், இந்த குடும்பம் வெளியே வந்தா நம்மளுக்கும் அந்த நோய் பாதிக்கப்பட்டோம்னு சொல்லி அந்த அப்பார்ட்மெண்டோடைய செக்யூரிட்டி வந்து இவங்க வீட்டை வெளிப்புறமா பூட்டிட்டு போயிடுறாரு. இப்போ ராத்திரி ஒரு ஒரு மணி ஆகுதுங்க. அந்த படம்லாம் பார்த்து டயர்டாகி அவங்க தாத்தா ஒரு கடத்துல தூங்கிட அப்படி தாத்தாவோட கண்ணாடியை வந்து நம்ம ஹீரோயின் அவிழ்க்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோவை அங்கிருந்து வெளியே போகவும் சொல்றாங்க. அப்படி நம்ம ஹீரோ அந்த கதவுக்கு பக்கத்துலயும் வராரு. அப்படி அந்த கதவை திறந்து வெளியே போலான்னு முயற்சி பண்ண ஆனா அந்த கதவை திறக்க முடியலைங்க. என்னடா இது, எதனா ஸ்டக் ஆயிடுச்சா, எதனா டூல் பாக்ஸ் இருந்தா எடுத்துட்டு வான்னு சொல்லி ஹீரோயினையும் அனுப்ப அப்படி டூல் பாக்ஸ் என்னன்னு போட்டு எல்லாத்தையும் போட்டு முயற்சி பண்றாரு. கதவை திறக்க முடியல. அவ்வளவுதான், நம்ம இங்கேயே மாட்டிக்கிட்டோம், நம்ம சோலி முடிஞ்சதுன்ற மாதிரி ஹீரோ அங்கேயே உட்காந்து அழுக ஒரு கோவத்துல கதவை எட்டி உதச்சிடுறாரு. இதுல தூங்கிட்டு இருந்த ஹீரோயினுடைய தாத்தா வேற எழுந்துக்கிறாரு. இப்ப அந்த கதவுக்கு பக்கத்துலயே ஒரு இடத்துல நம்ம ஹீரோ ஒளிஞ்சிக்க ஹீரோயின் வந்து அவங்க தாத்தா கிட்ட சமாளிக்கிறாங்க. ஏமா இந்த டைம்ல முழிச்சிட்டு இருக்கன்ற மாதிரி தாத்தா கேட்கும் போதோ இன்னும் தூக்கம் வரலன்னு சொல்ல தாத்தாவும் ஒரு சின்ன மாத்திரைய ஹீரோயின் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இந்த இடைப்பட்ட டைம்ல நம்ம ஹீரோ மறுபடியும் ஹீரோயினுடைய ரூமுக்கே வந்து ஒளிஞ்சுக்கிறாருங்க. இதுல ஹீரோயினுக்கும் பயங்கர அப்செட் ஆகுது. என்னடா இந்த பையனோட சேர்ந்து தப்பு பண்ணி இப்படி வீட்டுல இந்த பையனோடைய மாட்டிக்கிட்டோமே, நம்ம அப்பா அம்மா கொடுத்த சுதந்திரத்தை நம்ம தப்பா யூஸ் பண்ணிட்டோமா அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு கில்ட்டினஸ் வருது. இதுக்கு மேல இந்த இரவு வெளியே போகவும் முடியாது. அதனால ஹீரோவை தன்னோட ரூம்ல தூங்க சொல்ல தான் பக்கத்திலேயே ஒரு தலைகாணி போட்டு ஹீரோ தூங்கலான்னு வராரு. ஆனா ஹீரோயினும் இது வரைக்கும் பண்ண தப்புலாம் போதும், இதுக்கு மேல நீ கீழேயே படுத்து தூங்குன்ற மாதிரி அவங்க தலைகாணியை தூக்கி கீழே போட அப்படி கீழே படுத்து நம்ம ஹீரோ தூங்க ஆரம்பிக்கிறாரு. இப்ப காலங்காத்தாலேயே உங்க வீட்டுல மிகப்பெரிய பிரச்சனை ஆகுதுங்க. நம்ம ஹீரோயினுடைய அப்பா அம்மா வீட்டு கதவை திறந்திருப்பாங்க போல.
வீட்டை வெளிப்புறமா பூட்டி இருக்கிறதுனால இந்த செக்யூரிட்டிக்கும் கால் பண்ணி எதுக்காக எங்க வீட்டை வெளிப்புறமா பூட்டினீங்கன்ற மாதிரி கேட்க அவங்களும் கோவிட் பரவிக்கிட்டு இருக்கு, உங்க குடும்பத்துக்கு கோவிட் இருக்குமோ அப்படின்ற ஒரு பயத்துல தான் நாங்க பூட்டிட்டோம், நீங்க பதினாலு நாள் உள்ளதா இருக்கணும்ன்ற மாதிரி சொல்ல இப்ப வீட்டுக்குள்ள வேற நம்ம ஹீரோ இருக்காருங்க, பதினாலு நாள் உள்ள இருக்கணுமா அப்படின்னு சொல்லி குடும்பமும் ஷாக் ஆகுது. எங்களால அதெல்லாம் பண்ண முடியாது, எங்களுக்கு கமிஷனரெல்லாம் தெரியும், பூட்டை ஒழுங்கா நீங்க திறக்கலனா பெரிய பிரச்சனையாகுன்ற மாதிரி ஹீரோயினோட அப்பா கத்திக்கிட்டு இருக்காரு. இங்க ஹீரோவும் ஹீரோயினும் ரூமுக்குள்ள என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்க இப்ப அந்த நாள் முழுக்க நம்ம ஹீரோயின் வீட்டுல செஞ்ச சாப்பாடெல்லாம் ஹீரோக்கு ரூம்ல எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. அதை சாப்பிட்டு சாப்பிட்டு அவரும் தூங்கிக்கிட்டு இருக்க ஹாலு வந்தா அந்த கட்டிலடியில போய் ஒளிஞ்சிக்க ஒரு கடத்துல இந்த நோயெல்லாம் போகணும்னு சொல்லி வீடு முழுக்க நம்ம ஹீரோயினுடைய அம்மா சாம்பிராணி போடுறாங்க. அது தெரியாம இந்த கட்டலுக்குள்ளேயும் போட்டு விட்டுறாங்க. உள்ள நம்ம ஹீரோக்கோ மூச்செல்லாம் முட்டுதுங்க. இப்ப மறுபடியும் ரெண்டாவது நாள் ராத்திரியும் ஆகுது. மறுபடியும் ஹீரோ அங்கேயே தங்க வேண்டிய சுச்சுவேஷன். அப்பதான் அவருமே ஹீரோயின் கிட்ட நம்ம ரெண்டு பேருமே காதலிக்கிறோம், நம்ம ஒன்னாவோ இருந்துட்டோம், மேபி ஃபியூச்சர்ல கல்யாணத்துக்காக உங்க வீட்டுல வந்து நான் பேசுற ஸ்டேஜ் வரலாம், ஆனா இப்ப நான் மாட்டிக்கிட்டேன்னா எனக்கு அந்த மரியாதை கிடைக்காது, அவங்க என்ன ரொம்ப அவமானப்படுத்துவாங்க, அதனால எப்படின்னா மாட்டாம வெளியே போயிடணும், அப்பதான் ஃபியூச்சர்ல வந்து நம்ம கல்யாணத்தை நல்லபடியா பேசி முடிவெடுக்க முடியும்ன்ற மாதிரி அங்க பேசிக்கிட்டு இருக்க. இப்ப அடுத்த நாள் காலையிலயும் ஹீரோயினோட வீட்டுல எல்லாரும் எங்கேயோ கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினும் ஒரு மாஸ்கை போட்டுக்கிட்டு டேபிள் மேல ஒரு கீயை வச்சுட்டு அவங்களும் அந்த வீட்டுல இருந்து கிளம்ப இப்ப அந்த வீட்டை வெளிப்புறமா பூட்டிட்டு போறாங்க. ஹீரோ எழுந்து பாக்குறாரு. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோயினுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் கொரோனா இருக்குன்னு சொல்லி பதினாலு நாள் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும்னு சொல்லியும் அவங்க எல்லாரையும் மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. இப்ப இந்த வீட்டுல நம்ம ஹீரோ மட்டும் தாங்க இருக்காரு. ஆனா கொய்யாலன்னு சொல்லி ஹீரோயினுக்கும் கால் பண்ணி பார்த்தா அவங்க போனை எடுக்கல. அப்பதான் அங்க சாவி வச்சுட்டு போயிருக்கிறத நம்ம ஹீரோ கவனிக்கிறாரு. அவருக்கும் சந்தோஷம் தாங்கலைங்க. அவ்வளவுதான், சாவி கிடைச்சிருச்சு, இந்த சாவியை வச்சு கதவை திறந்து ஜாலியா வெளியே போயிட போறோம் அப்படின்னு சொல்லி அங்க டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து அந்த பூட்டையும் திறக்க, ஆனா கதவு மறுபடியும் திறக்க மாட்டேங்குது. அப்பதான் வெளியில இன்னொரு பெரிய பூட்டையும் பூட்டிட்டு போயிருக்காங்கன்ற மாதிரி தெரியுது. ஹீரோவுமே ஒருவேளை இந்த கதவை வெளியில இருந்து திறக்கணுமோ, என்னடா பண்றதுன்னு சொல்லி இவர் ஒரு யூடியூபர் கூட வேலை பாப்பார்ல, அவருக்கும் கால் பண்ணி இந்த நிலைமையெல்லாம் சொல்லி கொஞ்சம் இந்த அப்பார்ட்மெண்ட்ஸுக்கும் வர சொல்றாரு. இப்படி அந்த யூடியூபரும் இந்த அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு வர நம்ம ஹீரோ அந்த ஹீரோயினுடைய பால்கனில நின்னு எட்டி பார்த்தா அங்க ஒரு விண்டோ தெரியுங்க. அந்த விண்டோல வந்து அந்த யூடியூபரை நிக்க வச்சு ஒரு பேப்பர்ல சுத்தி அந்த சாவியையும் தூக்கி போறாரு. யோ, இந்த சாவியை வச்சு வெளியே இருந்து இந்த கதவை தர நான் வெளியே வந்துருவேன், என்னால இதுக்கு மேல இருக்க முடியலன்னு சொல்ல இப்ப இந்த யூடியூபரும் வெளியே இருந்து அந்த சாவியை போட்டு திறக்கலான்னு பாக்குறாரு. ஆனா அங்கதான் அந்த கதவுல இன்னொரு தாப்பால் போட்டு அதுல ஒரு பெரிய பூட்டு மாட்டிருக்கிறதையும் யூடியூபர் பார்க்க இப்ப இந்த விஷயத்த நம்ம ஹீரோ கிட்டயும் சொல்றாரு. ஹீரோவும் அப்ப அந்த பூட்டை உடைச்சி என்னை எப்படின்னா காப்பாத்துன்ற மாதிரி கேட்க, டேய் அந்த பூட்டெல்லாம் உடைக்க முடியாதுடா, அப்படி உடைச்சா அப்பார்ட்மெண்ட்ல இருக்க சிசிடிவி மூலியமா என்ன புடிச்சிட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருவாங்க, புரியுதா இல்லையா? நீ இந்த வீட்டுல தான் இருந்தாகணும், வீட்டுல எல்லாம் சமைக்கிறதுக்கு இருக்குல்ல, அப்படி சமைச்சு சமைச்சு ஒரு பதினாலு நாள் இங்கேயே சாப்பிடு.
அந்த பொண்ணு வந்ததும் கதவை திறந்து விட்டுருவா, நீ வெளியே வந்துடலான்ற மாதிரி அந்த யூடியூபரும் சொல்லிட்டு கை விரிச்சிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அப்படி அந்த பதினாலு நாட்கள் நம்ம ஹீரோ அந்த வீட்லயே வாழ்ந்துகிட்டு இருக்க அவருக்கு போட்டுக்க ட்ரெஸ் இல்லாம நம்ம ஹீரோயினுடைய துணியெல்லாம் எடுத்து போட்டுக்கிறாருங்க. ஹீரோயினுக்கும் அப்பப்போ கால் பண்ணி ஹாஸ்பிட்டல்ல என்ன நிலவரம், எப்ப திரும்புவீங்கன்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல வீட்டுல இருந்த சாப்பாடெல்லாம் தீந்து போகுது. அப்பதான் இந்த யூடியூபருக்கு கால் பண்ணி கொஞ்சம் லஞ்ச் வாங்கிட்டு வர முடியுமான்னு கேட்க அவரும் அவரோட ஷோல ஒரு சமையல் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அதையே ஒரு பார்சலா கட்டி நம்ம ஹீரோவுக்கு எடுத்துட்டு வரத்துக்கும் கிளம்புறாரு. ஆனா வர வழியில போலீஸ்காரங்க பயங்கர குடைச்சல் கொடுத்து நம்ம ஹீரோவோட நண்பனையும் அங்கேயே புடிச்சிடுறாங்க. எப்படியோ அந்த போலீஸ்காரங்களெல்லாம் சமாளிச்சு இப்ப அந்த யூடியூபர் வந்து ஹீரோக்கும் அந்த லஞ்சை கொடுக்க, இந்த லஞ்சை மட்டும் கொடுத்தா போதாது, டின்னர் கொடுக்கணும், நாளைக்கு டிஃபன் கொடுக்கணும், மறுபடியும் லஞ்சு கொடுக்கணும், இப்படி இன்னும் ஒரு பத்து நாளைக்கு வந்து கொடுத்துட்டு போங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கன்ற மாதிரி ஹீரோ கத்த அப்படி ஒவ்வொரு நாளும் ஹீரோக்கு தேவையான சாப்பாட்டை இவரு தாங்க வாங்கி கொடுக்குறாரு. ஹீரோவுமே அந்த வீட்டுல டிவி பாத்துக்கிட்டோம், அங்க பொழுது போக்கிக்கிட்டோம் அப்படியே வாழ்றாரு. அப்பதான் அவருக்குள்ள ஒரு எண்ணம் வருது, நம்ம ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டரா ஆகணும் தானே யோசிச்சோம், பேசாம இங்க உட்காந்து நம்மளோட கதையே ஒரு ஸ்கிரிப்டா எழுதலாமேன்னு சொல்லி அவர் ஸ்கிரிப்ட் எழுதவும் ஆரம்பிக்கிறாரு. இங்க நம்ம ஹீரோயின் ஹாஸ்பிட்டல்ல இருக்க அப்பா அவங்க உடம்புல சில மாற்றங்களை அவங்க கவனிக்கிறாங்க. ஒருவேளை நம்ம கர்ப்பமா இருப்போமோ அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் வருது. அப்படி அங்க ஒரு பிரெக்னன்சி கிட்டு வாங்கி செக் பண்ணலான்னு சொல்லியும் அவங்க அங்க பார்க்க அப்ப அங்க ஹீரோயினுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ற டாக்டர் அதை பாத்துடுறாங்க. அப்படி அந்த டாக்டரும் நம்ம ஹீரோயினை தனியா கூட்டிட்டு வந்து அவங்க கர்ப்பமா இருக்காங்களா இல்லையான்றதை செக் பண்றதுக்கு அவங்களோட ரூமுக்கே கூட்டிட்டு போறாங்க. அப்படி அந்த பிரெக்னன்சி கிட்ட வச்சு அவங்க கர்ப்பமா இருக்காங்களா இல்லையான்ற மாதிரி செக் பண்றாங்க. அதுல ஹீரோயின் கர்ப்பமா இருக்காங்கன்ற மாதிரி தெரிய வர அந்த டாக்டருமே, இங்க பாருமா, இந்த கர்ப்பத்தை நீ வச்சுக்கிறியோ இல்லையோ அது நீயும் உன்னோட பேரண்ட்ஸும் சேர்ந்து எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன். இந்த விஷயத்த உன் பேரண்ட்ஸ் கிட்ட நீ சொல்லு, அப்படி இல்லைன்னா நானே சொல்லிடுவேன் சரியான்ற மாதிரி கேட்க இப்ப அந்த டாக்டர் கிட்டயும் ஹீரோயின் சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மூலியமா தான் கர்ப்பம் ஆயிருப்பாங்க. ஆனா இந்த விஷயத்த அவங்க அப்பா அம்மா கிட்டையும் சொல்ல முடியாம ஹீரோ கிட்டையும் சொல்ல முடியாம மனசுலயே வச்சுக்கிறாங்க. இப்ப அந்த பதினாலு நாள் முடிஞ்சு ஹீரோயின் வீட்டுக்கு வர நாள் ஆகுதுங்க. ஹீரோவும் பயங்கர எக்ஸைட்டோட தான் வீட்டுக்கு திரும்ப போறோன்ற ஒரு சந்தோஷத்துலயும் இருக்காரு. அப்படி நம்ம ஹீரோயின் ஒரு சோகத்தோட தன்னோட வீட்டுக்கு திரும்ப அப்படி தன்னுடைய ரூமுக்குள்ளேயும் வராங்க. ரூமுக்குள்ள வந்ததும் நம்ம ஹீரோ ஹீரோயினை கட்டி அணைச்சிக்கிட்டு நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணன்ற மாதிரி சொல்றாரு. சரி ஓகே, நான் இங்க இருந்து கிளம்பலாமான்ற மாதிரி கேட்க அப்பதான் ஹீரோயின் நேரா அவங்களோட பாத்ரூமுக்கு போறாங்க. அப்படி அந்த பிரெக்னன்சி கிட் வச்சு மறுபடியும் செக் பண்ணி பார்க்க மறுபடியும் அவங்க பிரெக்னன்ட்ன்ற மாதிரி தெரிய வர அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நேரா வந்து ஹீரோ கிட்டையும் தான் பிரெக்னண்டா இருக்கிற விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்கிற ஹீரோவுமே, என்ன விளையாடிக்கிட்டு இருக்கியா, எதனா பிராங்க் பண்றியா, அன்னைக்கு நம்ம சேஃப்டியா தானே இருந்தோம், இது எப்படி என்னால நடந்தது அப்படின்ற ஒரு வார்த்தையை விட எது உன்னால நடந்ததா அப்படி என்ன சந்தேகப்படுறியா, என்ன பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு, உன்னால நடந்ததுன்னு சொல்லி உன்னால அக்செப்ட் பண்ண முடியலனா எதுக்கு இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கேயே கத்த ஆரம்பிக்க ஹீரோவும், ஏய் தயவு செஞ்சு கத்தாத, வெளியே உங்க அப்பா அம்மாவுக்கு கேட்ட போது இந்த பதினாலு நாள் நம்ம கஷ்டப்பட்டிருக்கோம், அது எல்லாம் இந்த செகண்ட்ல உடஞ்சிடும்ன்ற மாதிரி அவர் வாயை பொத்த வர, என் வாயை பொத்தாத ஆஷன், உன்னாலதான் நடந்ததுன்னு சொல்லி உன்னால அக்செப்ட் பண்ண முடியலனா எதுக்காக என்ன லவ் பண்ண, இப்ப நான் பிரெக்னண்டா இருக்கிறதுக்கும் நீதான் காரணம்ன்ற மாதிரியும் மறுபடியும் கத்துறாங்க. ஹீரோவோ நான் அதை மீன் பண்ணல, ஒரு அதிர்ச்சியில தான் அப்படி கேட்டன்ற மாதிரி சொல்ல வர, ஆனா அதுக்குள்ள ஹீரோ இதுக்கு மேல என் வீட்டுல இருக்காத அர்ஷன், இங்க இருந்து வெளியே போன்னு சொல்லி அந்த ரூம் கதவையும் திறந்து விட்டுறாங்க. அப்படி ரூம் கதவை திறந்து விட்டதும் ஹீரோயினோட அப்பா அம்மா எல்லாரும் நம்ம ஹீரோவை பாத்துற அவங்களுக்கு ஒண்ணும் புரியாம யார் அந்த பையன்ற மாதிரி தான் பொண்ணுகிட்டயும் வந்து கேக்குறாங்க. அங்கேயும் அவங்க கதறி அழுக அப்பதான் அந்த பையனை நான் காதலிக்கிறேன்ற விஷயத்த அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்றாங்க. அது கூடவே தான் பிரெக்னண்டா இருக்கிறன்ற விஷயத்தையும் சொல்ல அப்படி அவங்க அப்பா அம்மாக்கு அங்க பெரிய அதிர்ச்சி ஏற்படுது. நேரா வந்து நம்ம ஹீரோ கிட்ட இதுக்கு மேல உன்னை இங்க பார்க்கவே கூடாது, இப்பவே இங்க இருந்து கிளம்புன்ற மாதிரியும் அங்க நம்ம ஹீரோவை கிளம்ப சொல்ல ஹீரோவும் தலை குனிஞ்சி அங்க மாட்டிக்கிட்டு அவமானத்தோட அந்த வீட்டுல இருந்து வெளியேறாரு. எந்த விஷயம் இவங்க வாழ்க்கையில நடக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அந்த விஷயம் நடந்ததுனால ஹீரோயினும் உடஞ்சு போய் அழுகுறாங்க, ஹீரோவும் உடஞ்சு போய் அழுகுறாரு. இப்படியான ஒரு டைம்ல தான் நம்ம ஹீரோவுடைய அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஹீரோயினுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண அந்த டாக்டர் தான். அவங்க இதை எல்லாத்தையும் கவனிச்சு நம்ம ஹீரோ எதுக்கு இப்படி இருக்காருன்றத அவரோட ஃப்ரெண்ட் அந்த யூடியூபருக்கு கால் பண்ணி கேட்க அப்பதான் இவன் ஒரு பொண்ணை காதலிச்சான், இவன் அந்த பொண்ணோட வீட்டுல போய் மாட்டிக்கிட்டான், பதினாலு நாள் அங்க இருக்க வேண்டியது ஆயிடுச்சுன்ற மாதிரி எல்லா உண்மையும் சொல்றாங்க. அது மூலியமா ஹீரோவுடைய அம்மாக்கும் அந்த அஹானா பொண்ணை தான் இவன் காதலிச்சிருக்கான், இவனாலதான் அந்த பொண்ணு பிரெக்னன்ட் ஆயிருக்கா, அதனால தான் அவ அந்த கிட்ட வச்சு டெஸ்ட் பண்ண வந்தான்ற மாதிரி கண்டுபிடிச்சு பயங்கரமா கோவப்பட்டு நேரா வந்து தான் பையனையும் அடிக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோவும் அங்க கதறி அழுக அப்படி அவங்க பையனையும் இப்ப கட்டி அணைச்சிக்கிட்டு அவங்க அம்மா சமாதானப்படுத்த, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல பசங்களை அடிக்கவோ மிரட்டவோ திட்டவோ கூடாது, நம்ம கூட இருந்து பையனை நம்ம தான் பாத்துக்கணும்னு சொல்லி நேரா தான் பையனை கூப்பிட்டுக்கிட்டு அந்த பொண்ணுடைய வீட்டுக்கும் வராங்க. டாக்டரை பார்த்ததும் பொண்ணோட வீட்டுல இருக்கிற பொண்ணோட அப்பாவும் அதிர்ச்சி அடைய, இந்த அர்ஷன் என்னோட பையன் தான், உங்க பொண்ணை இவன் காதலிக்கிறான், கொஞ்சம் பேசலாமான்னு சொல்லி இப்ப வீட்டுக்குள்ளேயும் வராங்க. அப்படி வீட்டுக்குள்ள வந்து ஹீரோயினுடைய அப்பா அம்மா கிட்டையும் நல்ல விதத்துல எடுத்து சொல்றாங்க, என் பையன் எவ்வளவு ஜெனியூன்னா உங்க பொண்ணுடைய வீட்டுக்கு வந்திருக்கான், உங்ககிட்ட மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லி பதினாலு நாள் இந்த வீட்லயே அவன் தனியா தங்கியிருக்கான், உங்ககிட்ட ஜெனியூனா பொண்ணு கேட்கணும்னு நினைச்சிருக்கான், ஆனா அதுக்குள்ள இப்படிலாம் நடந்திருக்கு, என் பையன் கொஞ்ச நாள்ல யூஎஸ்ல போய் செட்டில் ஆயிடுவான், நல்ல படிப்பு இருக்கு, டைரக்ஷனுக்கு கூட ட்ரை பண்றான், உங்க பொண்ணை கொடுக்கறதுக்கு யோசிக்காதீங்க, நல்லபடியா அவங்க பேசி முடிவுக்கு வரட்டும்ன்ற மாதிரி சொல்ல அப்படி இந்த பையனோட பக்குவத்தெல்லாம் பார்த்த ஹீரோயினுடைய வீட்லயோ கொஞ்சம் திருந்துறாங்க. அங்க கொஞ்சம் மனசும் மாறுறாங்க. அப்படி தான் பொண்ணு அஹானாவையும் வெளியே கூப்பிடுறாங்க. ஆல்ரெடி ஹீரோ மேல கோபமாக இருக்கிற அஹானா கிட்டையும் நம்ம ஹீரோ தனியா பேசணும்னு சொல்ல அப்படி நம்ம ஹீரோ வந்து நடந்த எல்லா விஷயத்துக்கும் நம்ம ஹீரோயின் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. அப்படி இவங்க அந்த மொட்டை மாடிக்கு வந்து, நான் உன்னை சந்தேகப்படுறதுக்காகலாம் அந்த கேள்வி கேட்கல, அதிர்ச்சியில தான் அந்த கேள்வி கேட்டேன், என்னை இப்பயாச்சும் புரிஞ்சுக்கோ, நான் எப்பவுமே உன் கூட தான் இருப்பேன், நம்ம திருமணம் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்க அஹானாவும் நானும் அவசரப்பட்டு கத்திட்டேன், தெரியாம முன்முடிவு எடுத்துட்டேன், என்னையும் மன்னிச்சிடுன்னு சொல்லி ஹீரோவை கட்டி அணைச்சிக்க அப்படி இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிற மாதிரியும், அப்படி திருமணம் பண்ணி நல்லபடியா ஒரு பெண் குழந்தைய பெத்துக்கிற மாதிரியும், அப்படி திருமணத்துக்கு அப்புறம் நம்ம ஹீரோ அவரோட வாழ்க்கையே ஒரு திரைப்படமா இருக்கிற மாதிரியும், இன்னொரு பக்கம் அதை இந்த யூடியூபர் ரிவ்யூ பண்ற மாதிரியும் இந்த படம் ரொம்ப சந்தோஷமா முடியுது. ஒரு வித்தியாசமான படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தமிழ் டப்பிங்கோடையே பார்க்கலாம். ஓடிடியில அவைலபிளா இருக்கு. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.